ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான ஓம்காரேஸ்வரருடைய பரிக்கிரமா மார்க்கம். இதுல ரொம்ப அழகா நீங்க இந்த பக்கம் பார்க்கறது நர்மதா தேவி, இந்த பக்கம் பார்க்கறது காவேரி. நம்ம ஸ்ரீரங்க காவேரி வேற, இவள் வேற. ஆனா இவளையும் காவேரின்னு தான் சொல்றது. நர்மதாவினுடைய கிளை நதி, ட்ரிபியூட்ரி அப்படின்னு சொல்றது உண்டு. இவள் காவேரி, இது நர்மதா. நர்மதா காவேரி சங்கம் இது நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கு. பெரிய பாக்கியம் இன்னைக்கு எங்களுக்கு இந்த நர்மதா காவேரி சங்கமத்துல நிக்கிற பாக்கியம். ஜலம் எப்படி இருக்கு பாருங்கோ. இந்த இடத்துல அவ்வளவு அழகா குபேரன் தபஸ் பண்ணி யக்ஷர்களுடைய தலைவனாக ஆனான் அப்படின்னு புராணங்கள் சொல்றது. முக்கியமா இந்த காவேரி நர்மதா சங்கமத்துல தீர்த்தமாடினா இந்த கில்ட் இருக்கு இல்லையா, உள்ளுக்குள்ள குற்ற உணர்ச்சி, அது எல்லாம் போயிடும். அப்ப எல்லா குற்றங்களும் இங்கிருந்து உங்களுக்கு நாசமாயிடும். இந்த காவேரி நர்மதா சங்கமத்துல உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் மூதாதையருக்காக இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். அழகான திருமங்கை ஆழ்வார் திருநக்ஷத்திரம் இன்னைக்கு கார்த்திகை கிருத்திகா நட்சத்திரம். அந்த தினத்துல இந்த ஜலத்தை ஸ்ரீ வைஷ்ணவத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆச்சாரிய பெருமாளுடைய திருவடிகளுக்கும் சமர்ப்பணம் பண்றேன். அழகான தத்த ஜெயந்தி இன்றைய தினத்துல உங்க மூதாதையர்கள் சத்கதி அடைய இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். உங்க மனசுக்கு கூடிய கோபம், தாபம், பயம், சந்தேகம், குழப்பம், வெறுப்பு, ஆக்ரோஷம் இது எல்லாம் நீங்கி உங்களுக்கு சமாதானம், சாந்தி, நிம்மதி உண்டாகிறதுக்கு இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். உங்க குழந்தைகள் எல்லாம் தைரியத்தோட, நம்பிக்கையோட, ஸ்ரத்தையோட, வினயத்தோட, காம்பீரியத்தோட பகவான் இஷ்டப்படி வாழறதுக்கு இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். உங்க மூதாதையர்கள் எல்லாம் சத்கதி அடையறதுக்கு இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். இந்த பாரத தேசம் நன்னா இருக்கிறதுக்கும் சனாதன தர்மம் நன்னா இருக்கிறதுக்கும் எல்லா சதாச்சாரியர்களுடைய திருவடிகள்ல இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். மகோன்னதமான காவேரி மாதா கி ஜெய். அద్భుతமான நர்மதா மாதா கி ஜெய். ஜெய் போலோ காவேரி நர்மதா சங்கம் கி ஜெய். ஜெய் போலோ Omkareswar கி ஜெய். जय भोलो आज की आनंद की जय। जय भोलो आज की आशीर्वाद की जय। முக்கியமா ஆதிகுரு சங்கராச்சாரியார் கி ஜெய். ஆதிகுருவுடைய குரு கோவிந்த பகவத் பாதர் கி ஜெய். ஏன்னா அவர் நித்தியம் இந்த சங்கம்ல குளிச்சு குகையில உட்கார்ந்திருப்பார். நர்மதா அத்தனை பெரியவள், அத்தனை விசேஷமானவள். இந்த காவேரி நர்மதா சங்கம் உங்க எல்லாருக்கும் சமாதானம் சாந்தி தரட்டும். இன்னைக்கும் கார்த்திகை தீபம் உண்டு. எல்லாருக்கும் இந்த கார்த்திகை தீபத்துல பரிபூரண ஆசீர்வாதங்கள். காவேரி நர்மதா சங்கமத்துல குபேரனும் இங்க அவ்வளவு அழகா தபஸ் பண்ணியிருக்கார். உங்களுடைய எல்லா குற்ற உணர்ச்சிகளும் மாறட்டும். நன்னா சௌக்கியமா நிம்மதியா இருங்க. ராதே கிருஷ்ணா.